கோவையில் பாஜகவுக்காக தேர்தல் பணியாற்ற மாட்டேன் என்று பாமக மாவட்ட செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு கூட பாமகவை முறையாக அழைக்கவில்லை என குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. கூட்டணி தர்மத்துக்காக அமைதியாக தேர்தல் பணியிலிருந்து வெளியேறுவதாக பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் அறிவித்திருக்கிறார். பாமக மட்டுமின்றி பிற கூட்டணி கட்சி தலைவர்களும் கோவை பாஜக தேர்தல் பொறுப்பாளர் மீது அதிருப்தியில் இருப்பதாக கோவை ராஜ் தகவல் தெரிவித்திருக்கிறார். கோவையில் பாஜகவுக்காக தேர்தல் பணியாற்றப் போவதில்லை என கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் தெரிவித்திருக்கிறார். கூட்டணி கட்சிகள் எதையும் பாஜக மதிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். வேட்புமனு தாக்கல் முதல் தேர்தல் வாக்குறுதி வெளியிடும் நிகழ்ச்சி வரை எதற்குமே கூட்டணி கட்சியான பாமகவை பாஜக அழைக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு கூட பாமக அழைக்கப்படவில்லை என்றும் பாஜக மீது கோவை மாவட்ட பாமக மாவட்ட செயலாளர் சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கோவையில் பாஜகவுக்காக தேர்தல் பணியாற்றப் போவதில்லை என கோவை கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் கோவை ராஜ் அறிவித்திருக்கிறார். கூட்டணி கட்சிகள் எதையும் பாஜக மதிப்பதில்லை என்றும் தேர்தல் பணிகளிலிருந்து மிகுந்த மன வருத்தத்துடன் வெளியேறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வேட்புமனு தாக்கல் முதல் தேர்தல் வாக்குறுதி வெளியிடும் நிகழ்ச்சி வரை எதற்குமே கூட்டணி கட்சியான பாமகவை பாஜக அழைக்கவில்லை என்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு கூட பாமகவை முறையாக அழைக்கவில்லை என்றும் பாஜக மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.